சாந்தாரை காத்தல் தலைவர் கடன் ஆதல், சாந்தாரை காத்தல் தலைவர் கடனாதல், சாந்தாரை காத்தும் சலம் இலனாய் சார்ந்த அடியார் தாம் தானாகச் செய்து பிறர் தங்கள் வினை தான் கொடுத்தல் ஆய்ந்து ஆர் முன் செய்வினையும் ஆங்கு. இந்த வெண்பால என்ன கேள்வி கேட்கிறார் மாணவர்? சுவாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, கேட்கலாமா? கேளுப்பா. இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் இறைவன் செயல் என்று கருதி அவனை புகழ்ந்து புகழ்ந்து நிற்கிறவனுக்கு வினை இல்லைன்ட்டீங்க. நான் செய்தேன் நான் செஞ்சேன்னு சொன்னால் வினை வருங்கிறீங்க. சரி, அப்படின்னா எனக்கு ஒன்று தெரியுது. எது? இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை புகழ்ந்து புகழ்ந்து பேசுனீங்கன்னு வச்சுக்கங்களேன், வேண்டியதை கொடுப்பான். ஒரு வேளை புகழாம விட்டுன்னு வச்சுங்களேன், இவனுக்கெல்லாம் எது கொடுப்பேன்னு கொடுக்காம விட்டுருவான். அப்போ கடவுளும் அப்படித்தான் இருப்பார் போல இருக்குதே. எது? நான் செய்யலை சாமி, எல்லாம் நீ செஞ்ச, நான் செய்யலை சாமி நீ செஞ்ச அப்படின்னு கையை அங்கே காட்டுறவனுக்கு தன்னையே கொடுத்துட்றான். நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு செஞ்சா அவன் தான் செஞ்சான்னு நினச்சி தன்னை கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ உலக மக்களாக புகழை விரும்புகிற மக்களுக்கும் இறைவனுக்கு என்னங்க வேறுபாடு? எப்படி கேள்வி பார்த்தீங்களா? சபாஸ், அருமை கேள்வி, அருமையான கேள்வி கேட்டிருக்கிறது. மெய்கண்டா சொன்னார், அது அப்படி இல்லைப்பா, நீ இதை வேற மாதிரி பார்க்கணும். எப்படி? அதாவது ஒருவன் ஒரு செயல் செய்கிறான் என்றால் செயலுக்குரிய பயனை அவனுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் இறைவன் தன்னை அடைந்தவனுக்கு அவன் பயனை அவனுக்கு கொடுக்காம காப்பாத்துறான்னு சொல்வது எந்த விதியின் கீழ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை அடைந்தவரை காத்தல் தலைவர் கடனாதல் என்ற விதியின் கீழ். நீங்கள் இந்த அரசியல் அமைப்பு சட்டம் படித்தாலும் சரி, அல்லது நீதிமன்றத்தினுடைய சட்ட நுணுக்கங்களை படித்தாலும் சரிங்க, ஒவ்வொரு பிரிவாக போட்டிருப்பாங்க. 1 2 3 4 5ன்னு எண் போட்டே வருவாங்க. அதில் பிரிவு A B C D E அப்படின்னு தனித்தனி கிளாஸ் இருக்கும். ஒரு விதியை மேலோட்டமாக பார்ப்பது ஒன்று இருக்கும், கீழே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ விதி உண்டு, விதிக்கு விதி விலக்கும் உண்டு, ரெண்டும் இருக்கும். நமக்கு புரியுற மாதிரி சொல்லு வச்சுக்கோங்களேன். தேசிய நெடுஞ்சாலையில் அந்த சாலைகளுக்கு பேர் கட்டணச்சாலைன்னு பேர். போகும்போது 4 ட்ராக், செங்கப்பள்ளி தாண்டிட்டால் 6 ட்ராக், 6 வழி 6 வண்டி போகலாம். போகும்போது டோல்கேட்டுக்கு முன்னாடி பெரிய போர்டு வச்சுருப்பான் பச்சை கலரில். நீங்கள் கவனித்து பார்த்துருக்கணும். எந்த வாகனம் போனால் எவ்வளவு பணம் செலுத்துன்னு எழுதியிருப்பான். அதே இதில் காருன்னா 4 சக்கரம்னா இவ்வளவு, 6 சக்கரம்னா இவ்வளவு, 10 சக்கரம்னா இவ்வளவு, அதை விட கூடுதல் சக்கரமாக இருந்தால் இவ்வளோ கட்டணும் ஒரு முறைக்கு அப்படின்னு போட்டு வச்சுருப்பான். அதே இன்னொரு போர்டு வச்சுருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வாகனங்களுக்கு கட்டணம் இல்லை, அதாவது ஜனாதிபதி, பிரதமர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் போன்றவங்களுக்கு சுங்க கட்டணம் இல்லை. காவல்துறை வாகனத்துக்கு கட்டணம் இல்லை. ஆம்புலன்ஸ் அந்த விபத்து சம்பந்தப்பட்டிருக்கிற வாகனத்துக்கு கட்டணம் இல்லை, அதுக்கெல்லாம் ஃப்ரீ. இப்போ சட்டம் எந்த வண்டி போனாலும் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது சட்டம். இது சட்டம். அதில் செக்ஷன் 1 ஜனாதிபதிக்கு இல்லை, பிரதமருக்கு இல்லை, பி பிரதமருக்கு இல்லை, சி சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு இல்லை, டி அடுத்தது காவல்துறை வாகனங்களுக்கு இல்லை, அடுத்தது இ மருத்துவ வாகனங்களுக்கு இல்லை. இது செக்ஷன் போட்டு பிரித்து எழுதியிருப்பான். அப்போ ஒரு சாலையை தேசிய நெடுஞ்சாலையாக ஆக்குவதற்கு சட்ட வரையறை இருக்கும். இந்த சாலையை இன்னென்னவாறு இருந்தால் இது தேசிய நெடுஞ்சாலையாக ஆக்கலாம்னு ஒரு சட்டம் இருக்கும். ஆக்கின பிறகு கட்டணம் எவ்வளவு வாங்க வேண்டும் என்று ஒரு வரையறை பண்ணுவாங்க. அந்த வரையறையில் தான் விதிவிலக்கும் வரையறை செய்யப்படுகிறது. அப்போ என்ன தெரியுது? விதிவிலக்கும் ஒரு வரையறை தான் என்பது தெரிகிறது. அதே மாதிரி தான் சட்டம் என்னன்னு கேட்டால் அவன் அவன் செஞ்சதை அவன் அவன் அனுபவிக்கணும், இது சட்டம். ஆனால் ஞானிக்கு அவன் செய்வது அவனுக்கு இல்லை, அதுதான் சட்டம். இது என்னையா கொடுமையாக போச்சு. ஏன் நீ ஞானி ஆயிடு. இப்போ நீங்கள் போகிறீங்க, ஏன் சார் அந்த வண்டி மட்டும் ஃப்ரீயாக விட்டீங்க, என் வண்டி விடலைன்னு போலீஸ் வண்டி பக்கத்தில் போகுது, நீங்கள் இந்த பக்கம் நிற்கிறீங்க, அவர் வண்டி திறந்து விட்டுட்டான், நீங்கள் நிறுத்து, யோ அந்த வண்டி விட்டில என் வண்டி விடுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவான்? அந்த வண்டி ஓரமாக நிறுத்தி வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவான். ஏன் அந்த வண்டி என்ன வண்டி? காவல்துறை வண்டி. யோ என் வண்டி ஃப்ரீயாக போகணுன்னு கேட்குறியா நீ, எங்கிருந்தியா வந்துருக்கிற வான்னு கூட்டிகிட்டு போய் நல்லா கவனித்து அனுப்புவானா இல்லையா? ஏன் அங்கே போர்டை படித்தா நீ? அத்தை பெரிய போர்டு வச்சுருக்காங்கல்ல, அது எத்தனை லட்சம் செலவு போர்டு வச்சுருக்கான், காவல்துறை வாகனத்துக்கு சுங்க கட்டணம் இல்லைன்னு போட்டு படிச்சியாடா நீ அப்படின்னு போர்டுக்கு போய் முன்னாடி நிற்க வச்சு 4 அப்பு நானா தெரிஞ்சு போயிடும். நாளைக்கு அப்புறம் கம்முன்னு கேட்கவே மாட்டோம் இல்லையா? அது மாதிரி ஞானி என்பது காவல்துறை வாகனம் போல், அது கட்டணம் இல்லாமல் போயிடும். நம்ம அப்படி இல்லை, கட்டணம் கட்டினா தான் கையில் அதுக்கு திறக்கும். அதுவும் பேங்கில் போட்டு வச்சுருக்கணும், ஸ்கேன் பண்ணணும்னு தெரியணும், இல்லைன்னா டபுள் மடங்கு கட்டணம். 100 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்கணும்? 200 ரூபா கொடுக்கணும். அது பேசாமல் பேங்கில் போட்டு வச்சோம்னா வேலை முடிஞ்சு போச்சா? இதுதாங்க சட்டம். எனவே ஞானி என்பவன் இறைவனுக்கு அடிமைப்பட்டு நிற்கிறான். அவன் செய்கிற வினையை இறைவன் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருப்பதுனால அவன் செய்கிற வினை அவனுக்கு இல்லை. அதான் முதல் வரி, சார்ந்தாரை காத்தல் தலைவர் கடன் ஆதலால்.
அது சட்டமியா? அப்போ நீயும் போய் சார்ந்துரு சாமி. இப்போ யாராவது ஏ நீங்களாம் வரக்கூடாதுப்பா அப்படின்னு சாமி சொன்னாரா என்ன? பாப்பான்னு கையை விரித்து உட்காந்துங்க, நான் தான் போக மாட்டேன்னு உட்காந்துருக்கிறேனே. கடவுளே அடியேன்னு உன் அடைக்கலம் அப்படின்னு கையை நீட்டி விழுந்தான். ஏ நீலாம் வரக்கூடாது, நீலாம் அப்படின்னு சொல்லுவார் சாமி. ஆடா ராசா அப்படின்னு நிற்கிறாரு. ஏ நான் வரமாட்டேயா அப்படின்னு நாம தானே விலகி, நான் கட்டணமே கட்டி போய்க்கிறேன், நான் உங்கள்கிட்டலாம் வரல அப்படி நாம் நிற்கிறோமா இல்லையா? ஏன்? எனக்கு மாலை முக்கியம், எனக்கு பேர் முக்கியம், கல்வெட்டில் என் பேர் வரணும்ல. ஓ, நீங்கள் உங்கள் காலில் விழுந்து கும்பிட்டா பேர் போட மாட்டீங்களே. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா? எனவே தற்புகழ்ச்சியில் விரும்பி நிற்பதனால நமக்கு நாம் செய்கிற வினை நமக்கே வரும். நீங்கள் எப்போ அதெல்லாம் வேண்டாம்னு நினச்சி இறைவன் காலில் விழுந்துட்டீங்கன்னா நீங்கள் செய்கிற வினை உங்களுக்கு இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அது அந்த டிபார்ட்மெண்ட் தனி. அதான். எனவே சார்ந்தாரை காத்தர் தலைவர் கடன் ஆதலால், சார்ந்தாரை காத்தும், அப்படி தன்னை சார்ந்தவனை காத்தாலும் அவன் ஒரு பக்கம் சாய்வதில்லை. சலன் இளநாய், சலம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு பக்கம் சாய்தல்னு பேர். அப்படி ஒரு பக்கம் சாயரம் இல்லை இறைவன், அது அவனுடைய நேர்மை, அது அவனுடைய கருணைங்கிறார். அப்படி உரை பாருங்க. தம்மிடம் அடைக்கலம் என்று வந்தவர்களை துன்பங்களை போக்கி பாதுகாத்தல் தலைவர் கடன் ஆதல், தலைவராய் உள்ளார்க்கு கடமையாகும். ஆதலால் சார்ந்தாரை காத்தும், இறைவன் தன்னை அடைந்தாரை பாதுகாத்தும் சலன் இளனாய், அது பற்றி கோட்டம் உடையவன் அல்லனாய். அது என்னைய கோட்டம் சொல்லு, உங்களுக்கு புதிதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பழைய சொல்லு தான் கோட்டம்னா. எது? இந்த சைக்கிள் ஓட்டும் போது, டூ வீலர் ஓட்டும் போது சக்கரம் கோட்டம் உழுந்துச்சுன்னு சொல்லுவோம். அதனால் என்ன பண்ணும்? கோட்டம் உழுந்துச்சுன்னா நேராக சுற்றாது, இப்படி சுற்றாது. ஏன்? வளைஞ்சு போயிடுச்சுனால என்ன பண்ணணும்? கொண்டு கடையில் கொடுத்தோம்னா கலட்டி ரிம்மை போட்டு 4 தட்டு தட்டுனா சரியாக போயிடுது. அந்த மாதிரி இறைவன் என்ன பண்ணுவான்? நம்ம அறிவில் கொஞ்சம் கோட்டம் கேட்டால் உழுதுன்னு வச்சுங்களேன், தீயை வளர்த்து தீயில போட்டு வச்சு 4 சமிட்டி தட்டிடுவார். எது? ஞான தீயால். ஞானம்னா அறிவு. ஞானம் என்கிற தீயால் அப்படியே அந்த காய்ச்சி அந்த இரும்பை சம்மட்டி கொண்டு 4 தட்டு தட்டி கோட்டத்தை நீக்கி விட்டுருவானுங்க. யார்? சார்ந்தவருக்கு தான். எந்த ரிம்மை வந்து கோட்டை நீக்கும், கடைக்கு எந்த ரிம்மு போச்சு அதானே நீக்க முடியும். சைக்கிளே இருக்க நீக்க முடியுமா என்ன? நீக்க முடியாது. எனவே பட்டறைக்கு போனால் தட்டி நிமித்திடுவாங்க. அந்த மாதிரி நம்மளை என்ன பண்ணிக்கிறார்? உலகம் என்கிற பட்டறையில் கொண்டு விட்டுருக்கிறாரு. அப்பப்போ காய்ச்சுறாரு, அப்பப்போ தட்டுறாரு. என்ன பண்ணுறது? நம்ம வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்கிறோம். அவரும் சலிக்காமல் தட்டிக்கிட்டே இருக்கிறார். நம்ம அது கோட்டை விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏன் சார் ரோடு நல்லா இருந்ததுன்னா கோட்டை விழுகாது சார், குன்னும் குழியுமா இருந்தால் கோட்டை விழுத்தான் சார் செய்யும். என்ன பண்ணுறது? நாம் வந்து இருக்கிற சாலை அவ்வளோதான் இருக்குது.
எனவே கோட்டம் விழுந்தால் கோட்டத்தை தட்டி ஆகணும். அதுதான் ஒரு பக்கம் சாய்தல். அந்த சாய்தல் இறைவனுக்கு இல்லைங்கிறார். கோட்டம் உடையன் அல்லனாய் சார்ந்த அடியார், தன்னை சார்ந்த அடியார்களை தாம் தானாகச் செய்து தம்மை போல் ஆகும்படி செய்து. யாரு? அடைக்கலம் என்று அடைந்தவரை தம்மை போல வினையில்லாதவராக ஆக்கிடுறான். சரி, அப்படி சாராதவங்களை அவங்கவுங்க செஞ்சு அவங்கவுங்கள அனுபவம் விட்டுருவார். பிறர் தங்கள் வினை, தன்னை சாராத பிறருக்கு அவர் செய்த வினையின் பயன்களை தான் கொடுத்தல், அவருக்கு அனுபவிக்குமாறு தான் கொடுத்தலால் ஆய்ந்து ஆர் முன் செய்த வினையும் ஆங்கு நுணுகி வந்து கூடுவதாகிய பிராதத்த வினையும் அவ்வாறே இருவிதப்படுவன ஆதலால். எனவே கொடுத்தல், அதாவது கொடுத்தலால் அப்படின்னு இலக்கண குறிப்பு கொடுத்திருக்கிறார். சலம் என்றுக்கு கோட்டம்னு பொருள் என்று இலக்கண குறிப்பு பின்னாடி கொடுத்துக்க பார்த்துக்கொள்ளுங்க. எனவே அந்த வகையில் இறைவன் ஒரு பக்கம் சாயாதவன், தன்னை சரணடைந்தவரை காப்பாற்றுவது அவன் கடன். அதனால தான் கங்கை என்கிற அந்த ஆற்று வெள்ளம் பகீரதனால தான் மண்ணுக்கு வந்துச்சு. ஆனால் மீண்டும் பகீரதன் வேண்டிய போது அந்த வெள்ளத்தை தடுத்தார். கேட்டு கொண்டு கிடங்க கொடுத்தாரு. கொடுத்த கங்கையோ பெருக்கெடுத்து வந்தது. பகீரதன் வேண்டுனா தடுத்துக்கிட்டார். அதே போல் எல்லா இடத்துக்கும் போய் அடைக்கலம் அடைக்கலம் போனான், ஒருத்தரும் காப்பாற்றலை. சந்திரன் வந்து கடைசியாக சிவபெருமான் காலில் விழுந்தார். தூக்கி தலையில் வச்சு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றிட்டாரா? காப்பாற்றிட்டார். அப்போ இதெல்லாம் எதுக்காகனா, ஐயோ காப்பாற்றுறதுக்குன்னே ஒரு கடவுள் இருக்குதியா பாரு அப்படின்னு நமக்கு புராணத்தின் வழியாக உணர்த்துவது. ஏன்னா நமக்கு அவர் ஹிஸ்ட்ரி என்ன சார், ஒரு வழக்கு ஒன்று இந்த வக்கீலை பார்க்கலாமா? ஓ நல்ல பெரிய பெரிய கேஸ்லாம் ஜெயிச்சிருக்கிறாரியா பாரு, ஹிஸ்ட்ரி எடுத்து பாரு. ஐயோ அவரா, அப்போ கொண்டு அவர் தைரியமாக கொடுத்தா காப்பாற்றிடுவார். அப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஹிஸ்ட்ரி தேவைப்படுதா இல்லையா? ஒன்றும் வேண்டாங்க, பஸ்ஸு டிக்கெட் போடணும் கூகுளில் தட்டி இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பார்ப்பான் எத்தனை ஸ்டார் வந்துருக்குன்னு பார்ப்பான். ஏன் இந்த நல்லா இருக்குதுன்னா ஸ்டார் அமுத்தி அமுத்தி வந்து அதுக்கு ஒரு மார்க் கொடுத்து வச்சுருப்பாங்க. சார் இந்த பஸ்ஸு வந்து 5 ஸ்டார் போட்டிருக்குது, இதுக்கு இந்த புக் பண்ணிடல, அதில் அது இன்னும் ஒரு ஸ்டாருமே போடலை, வண்டி சுமாராக தான் இருக்க மாட்டேன், வேண்டாம் விட்டுறமா இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு குறிப்பு, ஒரு மதிப்பீடு ஒன்று இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி, அது அவர் பற்றி என்ன ஹிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்து பார்த்தா அவர் சிவபெருமான் இன்னைக்கு வரைக்கும் காலில் விழுந்துலாம் காப்பாற்றிருக்கிறாரியா. அப்போ நாம் போய் உழுகலாமா? நல்லா உழுகு. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும் இல்லையா? அதுக்காகத்தான் சாமி சடையில் பிறையை தாங்கி நிற்கிறார். கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இதையும் இவ்வளவும் செஞ்சும் கூட நம்ப மாட்டேன்னா என்னத்தை சொல்கிறது? தம்பி நான் காப்பாற்றுவேன் ஐயா, நான் இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொன்னான். நீ இரு இரு, நீ அங்கேயே இரு, நான் பாரு, நான் முடிஞ்ச வரைக்கும் நானே ட்ரை பண்ணுறேன், என்ன என்னால் முடியலன்னா அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பழகிட்டோமா. அதனால் சாமி இருக்கிற அவர் அவரை எங்கே டிஸ்டர்ப் பண்ணுவானே, இது சும்மா சின்ன மேட்ரு, இதை நாமளே பண்ணிக்கலாமே, இதை ஏன் அவர்கிட்ட கொண்டு போவானே அப்படின்னு நினச்சி நம்மை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி தான் இன்னைக்கு வரைக்கும் கெட்டு நிற்கிறோம்.
எப்போ நம்மளை முன்னிலைப்படுத்துகிறோமோ அந்த பயன் பயன் அல்ல. திருவருளை முன்னிலைப்படுத்துவது தான் உயிருக்கான பயன். பார்த்துக்கொள்ளுங்க.